தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். தமிழ்கிட்ட நான் தனியாக வந்து பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து இப்போ என் அன்பை எல்லாத்தையும் உனக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போனா இவங்க சொன்னது எல்லாமே வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜெயாராணி கிட்ட நம்ம தேனு, அம்மா புஷ்பா புஷ்பான்னு வந்தார்ல அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி, அவர் தான் நம்மளோட நம்ம மாமா பையன் இருக்கார்ல பிரகாஷோட பையன்தான் சிபியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாடி அந்த பையனுக்கு போய் இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப தமிழ்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அன்பு பாசத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. தமிழும் வெளியில் வராங்க. வெளில வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னம்மா சொன்னா, இல்லை என்கிட்டயும் அதே தான் சொன்னாப்ல அப்படின்னு சொல்லும் போதே தமிழ் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறா. சரி என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கப்புறம் என்னத்தை இவங்க கிட்ட பேசிக்கிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. கேஷுவலாக டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வரப்போ ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல தமிழ் நீயே உன் கையால் ஆர்த்தி எடுத்தால் நல்லா இருக்குன்னு நம்ம ஜெகதாம்பாள் சொன்னோன்னே அப்படியே வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு போய் உட்கார சொல்கிறாங்க. நம்ம சிபியை கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து கணேசன் வந்து இனிமேட்டாவது கவனமாக இருங்க மாப்பிள்ள, ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது, நீங்கள் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க, உங்களுக்கு பின்னாடி தான் நாங்கள் எல்லாருங்கிற மாதிரி கணேசன் சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறப்ப மீனா இது எல்லாம் சரிப்பட்டு வராது, எப்போ தமிழரசிக்கிட்ட அவன் தனியாக பேசணுங்கிற அளவுக்கு வந்துட்டானோ இனிமேட்டு சரி வராது, என் புள்ளைய அவன் கட்டுறான் கட்டலைங்கிறது ரெண்டாவது பிரச்சனை, ஆனால் நம்ம யோசிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக யோசிச்சு தான் ஆகணும், பார்த்துக்கம்மா தமிழரசி இங்கே இருக்கிறதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரலங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டு போகிறப்ப ஜெகதாம்பாள் யோசிக்கிறாங்க, இனிமேட்டு தமிழரசி இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா சிபி மனசில் தமிழரசி தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. இன்னொன்று, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மருமகளை வீட்லேயே வந்து தங்க வைக்கிறது சரிப்பட்டு வராது, அதனால தமிழை அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுறலாங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. இருப்பினும் சிபி கிட்ட ஒரு வார்த்தை வந்து கேட்போம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம ஜெகதாம்பாள் போயிட்டு கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க, என்ன சிபி நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் ஜானு, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் கேட்குறதுக்கு ஓப்பனாக வந்து பேசு, நீ பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா தமிழ் மாறியா இல்லை தமிழா அதை மட்டும் சொல்லுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் மாதிரி தான் நான் ஆரம்பத்திலேயே வந்து சொன்னேன், நீங்கள் தமிழில் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொன்னால் நான் என்ன வேணா நான் சொல்ல போகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இது போதும்பா நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேட்டு தமிழ் அவங்க வீட்டில் தான் இருக்கணும். என்ன சொல்கிற ஜானு, தமிழை ஏன் வீட்டை விட்டு அனுப்புகிறேன்? மருமகளை கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் தங்க வைக்கக்கூடாதுப்பா, இதெல்லாம் முறை, ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து இருப்பா, உன் மனைவியா உன் பக்கத்துலேயே ஜம்முன்னு அவ வந்து உட்காந்துருப்பா சரியாங்கிற மாதிரி சொன்னேன். சரி ஜானு அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சரி உன் உடம்பு நல்லபடியாக பார்த்துக்குன்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க நம்ம ஜெகதாம்பாள்.
மீனா கிட்ட சொல்லாமல் எப்படி மீனாவை கூட்டிகிட்டு போய் தான் சம்மந்தம் வந்து பேசி முடிக்கணும், இப்பயே சம்மந்தம் பேசி முடிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா, உனக்கு ஒரு நல்ல விஷயம் வந்து சொல்ல போகிறேன். சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? நம்ம தமிழரசி இருக்கால, அவளை அவள் வீட்டுக்கே வந்து போக சொல்லிடலாம், இனிமேட்டு இந்த வீட்டில் வந்து தங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாடா சூப்பர் அத்தை, நீங்கள் இது மாதிரிலாம் முடிவெடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. நம்மளே கொண்டு போய் தமிழரசியை அவள் வீட்டில் போய் விட்டுட்டு வந்துடலாம். எதுக்கு அத்தை? ஏன் சொன்னால் வரமாட்டியா? நம்ம அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுறது தான் முறையாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் போய் தமிழரசியோட லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணுறேன். அவள் வீட்டை விட்டு போகிறான்னா எனக்கு அதுவே வந்து சந்தோஷம் தான் சொல்லிட்டு அப்படியே நம்ம மீனா பாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. தமிழரசியை வீட்டை விட்டு துரத்தியாச்சு, இனிமேட்டு வரமாட்டான்னு. நிரந்தரமாக தமிழரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு தான் இது மாதிரி ஜனா திட்டம் போட்டிருக்காங்க. அது நம்ம மீனாக்கு சுத்தமாக தெரியாது. தமிழ், நீ இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதான், உங்கள் வீட்டுக்கு போகணுமா, ஜனாவோட உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. ஆமாம்மா, இங்கே நீ இருக்க வேணாம், நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் சிபி எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்கிற மாதிரி நம்ம ஜெகதாம்பாள் வந்து சொன்னோன்னே தமிழும் வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வீட்டுக்கு வரோங்கிற விஷயம் நம்ம தமிழரசி ஃபோன் அடித்து அவங்க அம்மா கிட்ட சொன்னால் மட்டும்தானே, இன்னொரு அம்மா வந்து நடிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்கல்ல ஜெயராணியோட ஃப்ரெண்டு, அப்படி இருந்தால் தானே சம்மந்தம் வந்து பேசுவாங்க. அதனால அவங்க ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்க்குறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல ஃபோன் அடிக்கவே முடியலை நம்ம தமிழரசியால். ஜனா வந்து வா இப்பயே போகலான்னு சொல்லிட்டு மீனாவும் கையோட கூட்டிகிட்டு வராங்க. மீனா வாமா நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொன்னோன்னே இப்போ தான் என் மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஆமாம் ஆமாம், இனிமேட்டு உனக்கு நிறைவாக தான் இருக்கும் மீனா, உன்னை மாதிரி கொடுத்து வச்சவ யாருமே இங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அவ்வளோ என்ன நான் நல்ல காரியம் பண்ண போகிறேன்? ஏன்னா அதெல்லாம் உனக்கு லேட்டாக புரியட்டும் அப்படின்னு சொல்லும்போது தமிழரசி மாதிரி மருமக உனக்கு கிடச்சிட்டானா இனிமேட்டு நீ வாழ்க்கை ஃபுல்லாக எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு நினச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டு வாசலில் வந்து கார் வந்து நின்னோன்னே யதார்த்தமாக அவங்க ஃப்ரெண்டு வந்து வராங்க. ஜெயாராணியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருச்சு. உடனே உள்ளுக்குள்ளே வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு ஓடினோன்னே இதான் தமிழரசியோட வீடு, பார்த்து தெரிஞ்சுக்க. ஏன் அத்தை நான் எதுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு மீனா வந்து கேட்குறப்ப, சரி சரி உனக்கு புரியும், உள்ளே வந்தால் உனக்கு எல்லாம் புரிய போகுது. அத்தை வீட்டு வாசலில் இறக்கி விட்டாச்சு, இனிமேட்டு எதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்? அவள் நம்ம வீட்டு வாசலில் இருந்தாலா நம்ம வீட்டுக்குள்ளே தங்கினாளா? வீட்டுக்குள்ளே தான் தங்கினா வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜெயாராணியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன்னோட ஃபோட்டோ எதுவும் இருந்துச்சுன்னா டக்கு புக்குன்னு எடுத்துருன்னோட ஜெயாராணி அவங்க தோழி தேனு மூணு பேரும் எல்லா ஃபோட்டோ வந்து எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. சரி நான் இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, ஆட்டோமே தலைகீழ ஆகிடும், நான் ஒளிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. தேனு எப்போதும் போல் இவங்க தாம்மா அம்மா கொஞ்சம் நடித்தேனே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேனே டக்கு டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. தேனுக்கு இப்போ தான் தெரியுது தன்னோட பாட்டி தான் வந்திருக்காங்கன்னு. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டின்னு சொல்லி காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல. நல்லா இருமா நல்லா இருமா பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது அத்தை வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி வாய் நேரம் வரையா வந்து கூப்பிட்றாங்க.
நம்ம தேன்லேருந்து எல்லாரும் இந்த வீட்டில் எல்லாரும் மரியாதை தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஆமாம்ல, கூப்பிட்றதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது ஒன்றும் அந்நிய வீடு மாதிரி எனக்கு தெரியலன்னு மீனா வந்து சொல்கிறாங்க. எப்படி உனக்கு அதெல்லாம் தெரியும்? இதுவும் நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன சொல்கிறீங்க? தமிழரசி உரிமையாக அவள் வீடு மாதிரி நம்ம வீட்டில் தங்குறாள், அதே மாதிரி தான் நமக்கும் தோணி இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னா கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. இசைவாணி ஜெயாராணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, இவன் என்ன என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா, இது சரி வராதேங்கிற மாதிரி சொன்னோன்னே தேனு பாருமா அவ என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா, என்னை மாட்டி விட்டுற போறா. இசைவாணி இருக்காங்களே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஏன் என்னை இத்தனை நாளாக வந்து பார்க்க வரல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கியூட்டாக வந்து கேட்ட உடனே சாரிம்மா தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம மீனா கையும் பிடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் இத்தனை நாளாக மீனா கையை வந்து பிடிச்சி பேசினதே இல்லை. மீனாக்கு ஸ்டார்டிங்கில் பிடிக்காமே இருந்துச்சு இசைவாணியை. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது இசைவாணி யார்கிட்டையும் டக்குன்னு வந்து ஒட்டிக்கவே மாட்டா. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு சொந்தம்னு தெரிஞ்சிருக்கு. ஆமாம், ஒரு பக்கம் அத்தை உட்காந்துருக்காங்க, ஒரு பக்கம் பாட்டி உட்காந்துருக்காங்க, சொந்தம்னு என்ன தெரியாமையா போயிட போதுங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெயாரணிலேருந்து எல்லாரும். நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேங்கிறத சொல்கிறேன், இனிமேல் தமிழரசி உங்கள் வீட்டிலேருந்தே வரட்டும். அச்சச்சோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெயாராணி வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அம்மா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுவும் சிபி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். அத்தை அதை எதுக்கு நம்ம குடும்ப விவகாரத்தை இங்கே வந்து பேசணும்? தமிழரசி ஒன்றும் அண்ணியெல்லாம் இல்லை, அதுக்காக தான் இங்கே பேச வந்திருக்கேன். நான் எதுக்காக தெரியுமா இங்கே வந்திருக்கேன்? சம்மந்தம் பேசி முடிக்கலாம் தான் வந்திருக்கேன். தமிழரசிக்கும் சிபிக்கு தான் கல்யாணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து போட்டு உடைக்கிறாங்க. இப்பயே வந்து வெத்தலை பாக்கு மாற்றிடலாம். அத்தை இது எல்லாம் சரிப்பட்டு வராது, சிபிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிங்களா? அவன் சொன்னதுனால தான் இங்கே நம்மளே வந்திருக்கோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மீனாக்கு ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. உடனே நம்ம தமிழரசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, உன்னோட முடிவு என்ன? நீ மட்டும் ஆமான்னு தலையாட்டினா என் ஒட்டுமொத்த குடும்பமும் வருங்காலத்தில் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க, நீ என்னம்மா சொல்ல போகிறேங்கிற மாதிரி கேட்ட உடனே அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதோ நல்ல முடிவாக தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.